Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்றைக்கி Day twenty six கொள்ளு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவு கொள்ளு எடுத்திருக்கேன். இதை தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நாலு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா ஒரு நாலு விசில் விட்டால் போதும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொள்ளை வேக வச்சு வச்சுட்டேன். அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டேன். நல்லா பொரியட்டும். அடுத்து கட் பண்ணி வச்ச ரெண்டு வெங்காயம் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணு சைஸ் வெள்ளை பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து கட் பண்ண ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துட்டேன். நல்லா நல்லா வதங்கி எண்ணெய் புரிஞ்சு வரணும். அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டேன். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வேக வச்ச கொள்ளை ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளை நல்லா கடைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.